ஏ கோல் குச்சி குடு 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 புடா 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 பந்தத்தை புடி பந்தத்தை புடி.
டேய் காளியடா
கலியடா கிளியடா நானும் பாதகாக்க வந்தவடா. எமனோட வாசாலில நானும் எரும கேட்டா காவல் கொண்டு
ரத்தம் பிறந்த வேட்டிலே எனக்கு ஒன்று ஆலயத்தை ஏற்பாடு செய்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய ஆலயத்தை ஒரு பொடியனாகப்பட்டவன் கொல்லிமலை கனகு வரவழைத்து இசை மேளத்துடன் தாரை தப்படி மேல முழக்கத்துடன் வந்து கொண்டிருக்கிறார். இவனை விடமாட்டேன். இதோ நான் வைத்திருக்கும் சூலாயத்தை வந்து விட்ட வேண்டும். சூலாயத்தை கையில் கொண்டு உன்னை சூறையாட போறேன் நானே.
சூளையித கையில் எடுத்து நான் சூறையாட போறேனடா.
சூலாயத்தை கையில் கொண்டு உன்னை சூறையாட போறேன்.
சூலத்தால் குத்தினாலே சூலத்தால் குத்தினாலே ஐயே நான் என்ன செய்வேன்?
என்னுடைய பெரியதாயா இப்பொழுது சூலத்தை கையில் ஏற்றுக்கொண்டு என்னை குத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். சூலத்தை கைப்பற்றிருக்கின்றேன். அடுத்த ரூபம் என்னவென்று இப்பொழுது பார்த்து வருகிறேன். இப்பொழுது
பட்டவாளை தானே
பட்டவாளை கல்லெடுத்து நான் பறந்து வாரே காளி தேவி.
அந்த பட்டவாளை தானே உன்னை பட்டிவிட பொருட்டே
பட்டவாளை கல்லெடுத்து நான் எடுத்து நான் பறந்து வாரே காளி தேவி காளி தேவி.
கத்தியினால் வெட்டினாலே கத்தியினால் வெட்டினாலே என்னுடைய பெரியதாயாரோ இப்பொழுது கையிலே கத்தியை எடுத்துக்கொண்டு வெட்டி வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கத்தியினை கைப்பற்றிருக்கின்றேன். அடுத்த ரூபம் என்னவென்பதை நான் பார்த்து வருகிறேன். இப்பொழுது
சாட்டாய் கையில் கொண்டு
சபையை நான் கையிலெடுத்து நான் ஓடி வாரே காளி தேவி.
கையில் கொண்டு உன்னை விட்டுவிட பொருட்டே.
கையிலெடுத்து கையிலெடுத்து நான் ஓடி வாரே காளி தேவி காளி தேவி.
சதிகார காளி தேவி சமகால இட்டாலையோ உலகால காளி தேவி என்ன நீ வைத்தாலையோ ஐயே நான் என்ன செய்வேன்?
அம்மா
என்னுடைய பெரியதாயா சவக்களை கையில் எடுத்துக்கொண்டு என்னை அடித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதே சவக்களை கைப்பற்றிருக்கின்றேன். அடுத்த ரூபம் என்னவென்பதை இதோ பார்த்து வருகிறேன். இப்பொழுது
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! இந்த பொடியினாகப்பட்டவன் எனது கைகளில் உள்ள அனைத்து ஆயுதங்களை பற்றி கொண்டான் சண்டாளன். இவனை விடமாட்டேன். இதோ காளியாக நான் விஸ்வரூபம் எடுத்து இந்த பொடியனை அப்படியே பழக்க செய்ய வேண்டும். விஸ்வரூபம் தன்னை கொண்டு புலிக்கு வாரே காளியனான
விஸ்வரூபம் தலையெடுத்து ஓடி வாரே காளி தேவி.
விஸ்வரூபம் தன்னை கொண்டு புலிக்கு வாரே காளியனான புலிக்கு வாரே.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! இந்த பொடியனை யார் என்று தெரியாமல் ஒழுகிவிட்ட காரணத்தால் இந்த பொடியனாகப்பட்டது எனது சிறுகுடல் பெருகுடல் அத்தனை அத்தி என்னை கொன்று விடுவது போட்டிருக்கிறது. அடிய பொடியனை யார் நீ?
அண்ணே தலைவரே,
அடிய பொடியனே யார் நீ?
தாயே, நான் யாராக இருந்தால் தாங்களுக்கு என்ன? தன்னை நாடி இப்பொழுது ஒரு உதவி என்று வந்து கொண்டிருக்கின்றேன். உதவி என்று கூட பாராமல் எடுத்து விழுங்கிக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது விழுங்குவதை விட்டு விட்டீர்கள் அல்லவா? என்ன விழுங்கிவிட்ட காரணத்தினால் வெளியேற்றவில்லை என்றால் தாங்களுடைய பெருங்குடல் சிறுகுடல் அத்தனையுமே அத்த ஆராய்ந்து ஊஞ்சல் கட்டி விளையாடி விடுவேன் என்பதை மறந்து விடாதே தாயே.
அடிய பொடியனை வேண்டாமடா, இதோ மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து உன்னை வெளியே அனுப்புகிறேன். காளி என்று சொன்னால் இந்த ஈரேழு பதினாலு லோகங்களும் என்னை கண்டு அஞ்சுவார்கள். ஆனால் என்னிடத்தில் போரிட்டு வல்லமை பெற்றவன் யார்? எந்த ஊரை சார்ந்தவன்? சீக்கிரமாக கூறுவடா.
தாயே, என்னையை வார்த்தா யார் என்று கேட்கிறீர்கள்? நான் தான் அம்மா உன்னுடைய தங்கை அன்ன காமாட்சியின் மகன் காத்தவராயன் தாயே.
எனது தங்கை மகன் காத்தவராயனா?
உண்மைதானம்மா தாயே.
மகனை காத்தவராயா, என்னுடைய ஆலயத்தை தாரை தப்பிட்ட விளக்கு செய்து வந்த காரணத்தால் உன்னை யார் என்று தெரியாமல் சமைத்து விட்டேன் மகனே.
ஆகட்டும் அம்மா.
அன்று காமாட்சிக்கு மகனாக பிறந்தாய், இன்று காளிக்கு மகனாக பிறந்த காரணத்தால் ஐம்பெரும் பூதங்களையும் அடக்கிய காரணத்தினால் பஞ்ச வர்ணம் என்று பெயர் சூட்டுகிறேன் மகனே.
காரணத்தினால் ஆகட்டும் தாயே.
மகனை காத்தவராயா, என்னுடைய ஆலயத்தை நாடி வந்த காரணம் என்ன தெரிந்து கொள்ளலாமா மகனே?
அம்மா, தாங்களை நாடி வந்த காரணம் என்னவென்று கேட்கிறீர்கள் அல்லவா? இந்த புத்தூர் அக்ரஹார புதுச்சேரி நெற்பேட்டை ஆரியப்பன் மகள் ஆரிய மாலா என்ற பெண்ணை பார்த்து வந்தேன். இந்த பெண்ணை பார்த்து வந்த காரணத்தினால் அன்னவள் மீதில் ஆசை கொண்டு விட்டேன். இன்னவளை தாலி கட்டி வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் என்னுடைய தாயிடத்திலே சென்று வரத்தினை கேட்கையில் இப்பொழுது தவத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையினால் உனக்கு வரமளிக்க இயலாது. பெற்றதாய் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், பெரிய தாயார் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான். என்னுடைய அக்காவிடத்திலே சென்று வரத்தை பெற்றுவா என்றார்கள். தாங்களை நாடி வந்தேன். இப்படிப்பட்ட குற்றம் நேர்ந்து விட்டது. குற்றம் குறை இருந்தால் தன்னுடைய பாலகனை தாங்கள் தான் மன்னித்தருள வேண்டும் தாயே.
மகனை காத்தவராயா, குற்றமில்லை. அதாவது நீ ஆரியமல பெண்ணை சிறைக்க வேண்டும் என்றால் இந்த உருவத்தில் சென்றால் சிறைக்க முடியாத மகனே.
பிறகு எப்படி செல்ல வேண்டும் தாயே?
நீ எப்படி செல்ல வேண்டும் என்றால் சாது சாமியாராக உருமாறி புத்தூர் அருகாமையில் உள்ள அத்திமரம் ஆலமரத்தில் அமர்ந்த சாமி சொல்ல வேண்டும். உனது தம்பி தொட்டித்து சென்றான். குடுகுடுப்புக்காரனாக உருமாறி மாம்பாறைக்கு செல்ல வேண்டும். மாடக்குள ஆசாரி அண்ணன் தம்பி ஏழு பேர்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருக்க செய்திருக்கிறேன். எதற்காக என்றால் என் ஆலயத்து முன்பாக கல்லு மரத்திலே படிக்கு பத்த நஞ்சு முல்லை நாட்டி வைத்த காரணத்தால் அவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்க செய்திருக்கிறேன். ஆகையினால் உனது தம்பியாக தொட்டித்து சென்றான். ஆசாரிமார்களே, உங்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டுமானால் அத்திமரம் ஆலமரத்தில் அமர்ந்த ஒருவர் சாமி சாது சாமியார் ஜாதகம் பார்த்துக் கொண்டிருப்பார். அவரிடத்தில் சென்று முறையிட்டால் நிச்சயமாக குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று சொல்ல வேண்டும். உனது தம்பி தொட்டித்து சென்றான். ஆசாரிமார்கள் உன்னை நாடி வருவார்கள். அவர்களுக்கு கோரும் வரத்தை கொடுக்க வேண்டும். ஆசாரிமார்களே, இதோ எனது பெரிய ஆலயத்து முன்பாக கழுமரத்திலே படிக்கு பத்தாயிரம் நஞ்சு முல்லை அகற்றி மல்லிகை பூவால் அலங்காரம் செய்து கும்பிட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று கோரும் வரத்தை கொடுத்து விட்டு அதன் பிறகு நீ ஆரியமல பெண்ணை சிறைத்தவ மகனே.
ஆகட்டும் தாயே.
வெற்றி உமைக்கே போய் வருவாய்.
செல்லும் வழியில் ஆபத்து என்றால்
மகனே காத்தவராயா, செல்லும் வழியில் ஆபத்து நேர்ந்தால் தாயே காளி என்று அழைத்தால் முன்னால் வந்து உன்னை காப்பாற்றுகிறேன்.
தாயே. ஆகட்டும் தாயே, போய் வருகிறேன் அம்மா.
வெற்றி உமைக்கே போய் வருவாய். சென்று வருவாய் மகனே.
என்னுடைய பெரிய தாயார் என்னிடத்தில் என்ன தெரிவித்து விட்டு புறப்படுகிறார்கள் என்றால், மாடக்குல ஆசாரிமார்கள், ஏழு வீட்டு பங்காளிமார்கள், மாம்பாறையை சேர்ந்தவர்கள் என்னுடைய பெரிய தாயார் ஆலயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய கல்லுமரத்தில் படிக்கு பத்தாயிரம் அச்சூசிகள் வைத்திருக்கிறார்கள். அதை அகற்ற வேண்டும். ஏன் அகற்ற வேண்டும் என்றால், இந்த ஆரியமாலா என்ற பெண்ணினை சிறையெடுத்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கும் வேளையில் ஒருவேளை ஐயன்மார்கள் என்னை பிடித்து விட்டார்கள் என்றால் அந்த கழுமரத்தில் ஏற்றி என்னை கொன்று விடுவார்கள். அந்த படிக்கு பத்தாயிரம் அச்சூசிக்கும் என்னுடைய பாதத்தை குத்தி வீழ்த்திக் கொண்டிருக்கும். ஆகையினால் அந்த சித்திரவதைக்கு தான் ஆளாகக்கூடாது மகனே என்று உடனடியாக உருமாறி சென்று உடனடியாக இந்த பெண்ணை சிறையெடுத்து வாடா மகனே என்கிறார்கள். அதற்கு எப்படி உருமாறி செல்ல வேண்டும் என்றால், நான் சாது முனிவனாகவும் எனது தம்பி தொட்டியத்து சின்னான் குடுகுடப்பு நாயக்கனாகவும் உருமாறி செல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த ஏழு வீட்டு பங்காளிமார்களிடத்திலேயும் குறி சொல்வான் எமது தம்பி தொட்டியத்து சின்னான். அதற்கு பிறகு என்னிடத்தில் அனுப்பி வைப்பான். நான் சாது முனிவனாக இருந்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த ஏழு வீட்டு பங்காளிமார்கள் ஒன்றாக சேர்ந்து புத்திர பாக்கியம் வேண்டும் என்று என்னை நாடி வருவார்கள். தாங்கள் வைத்த அந்த கழுமரத்தில் இருக்கக்கூடிய படிக்கு பத்தாயிரம் நச்சூசியும் அகற்றி பாலினாலும் தேனினாலும் அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுடைய சாபமாகப்பட்டது அக்கழுமரத்தில் தீர்ந்துவிடும் என்று அவர்களுக்கு அந்த பூஜையில வழங்கிவிட்டு பிறகு அவர்களுக்கு நல்ல வரத்தையும் கொடுத்துவிட்டு இந்த பெண்ணை நாம் சிறையெடுத்து வர வேண்டும். ஆகையினாலே என் தம்பி அழைத்துக் கொண்டு புறப்படுகின்றேன். தம்பி சின்னே, தம்பி சின்னா.
இங்கதாண்டா இருக்கிறேன், எங்க நான் நானு? ஓம் காளி வடபத்திரகாளி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயக ஆஜிரட்சக ஆவுத்த பாந்தவா ஏழு கொண்டவாடா தேவாலாலா பொந்துருடே பொம்மக்கா கூருண்டே துப்பக்கோ. எது வந்துரு எது வந்துரா ஆதர் ஊரு கரும்பு கட்டியா? ஆதி சக்கமா வாக்கு. நல்ல யோகம் இருக்குது, நல்ல ராசி இருக்குது. அந்தி கட்டு மந்தி கட்டு சாம கட்டு ஏம கட்டு ஏவல் பில்லி சூனி காத்து கருப்பு அக்கினி கட்டு கட்டியிருந்தாலும் நாட்டி சரி சரி. ஓக்காளி படபத்திரகாளி அகிலாண்ட கோடி நாயக என்ன அது விடிஞ்சு போச்சாரு நேரகத்தை ஆதி சக்கமா வாக்கே. நல்ல யோகம் இருக்குது, நல்ல ராசி இருக்குது. அந்தி கட்டு மந்தி கட்டு சாம கட்டு ஏம கட்டு ஏவல் பில்லி சூனி காத்து கருப்பு அக்கினி கட்டி கட்டியிருந்தாலும் நாக்கி வாயு. நல்லது நல்லது. ஆதி சக்கமா வாக்கு உனக்கு போ. ஆ தொட்டிக்கு வாக்கு இருக்குது போ. சக்கமா வாக்கு. ஆத்து கையத்தனோடு வாக்கு. ஐயோ ஐயோ, நல்ல பாடு தசா. ஆ சரி சரி, நல்லது நல்லது. ஆதி சக்கமா வாக்கு போ. ஆடங்க ஒக்க மக்கா. அப்புறம் என்ன நல்லா வந்து சேர்ந்துருக்கா வண்டிக்கு வந்தீங்களா? சரி சரி, எல்லாம் பூரா நம்ம ஊரு பூரா நம்மளதாட்டே இருக்குது போ. ஜக்கமா வாக்கு, ஆதி ஜக்கமா வாக்கு. ஆதர்தம்மா காடி காக்குதுரா? ஆ நல்லது நல்லது. ஆ போயிட்டு வா போயிட்டு வா. அவ்வளோதான்டா சொல்ல முடியுது, அதுக்கு மேலே சொல்ல முடியலடா. ஆதி ஜக்கமா வாக்கு. நல்ல யோகம் இருக்குது, நல்ல ராசி இருக்குது. அந்தி கட்டு மந்தி கட்டு சாம கட்டு ஏம கட்டு ஏவல் பில்லி சூனி காத்து கருப்பு வெங்கு கல்லு கட்டா இருக்குது போத்துக்க. ஆதி சக்கமா வாக்கு. அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாயகா ஆதி ரட்சகா ஆபத்த பாந்தவா ஏடுகொள்ளவாடா தேவாலாலா பொந்துருடைய பொம்மாக்கா தூருடைய துப்பக்கா. நல்லது நடக்குது.